இடைப்பட்ட காலத்தில் நாம் மகிழ்ச்சியோடு பிறருக்கு உதவி வாழ்ந்தோமேயானால் அறுபது என்ன, நூறு என்ன, நூற்றி இருபது என்ன, எந்த ஆண்டிலும் நாம் ஆனந்தமாக வாழலாம் என்ற வரலாறுகள் தான் நமக்கு பல்வேறு நன்றுன்னு சொல்றாங்க. நீ எந்த காரியத்தை செய்தாலும் அந்த காரியத்தில் வெற்றி பெற முடியும், சாதனை படைக்க முடியும், தனித்தன்மை உடையவனாக இருந்தாலும் உள்ள நுழையிலே சில பேர் அப்படி எட்டி பார்ப்பாரு. நமக்கு தெரிஞ்ச மல்லிகாமா இருக்காங்களா, அவங்க உடனே நமக்கு செஞ்சு கொடுத்துருவாங்க, நம்முடைய சந்தேகத்தை அவர் இருந்தா நம்ம காரியம் முடிச்சு கொடுத்துருவாரு அப்படின்னு. ஏன் பதினஞ்சு பேர்ல ஏன் சின்ன பொண்ணும் மல்லிகாமாவும் உச்சரிக்கப்படுறாங்க? அவங்க என்ன செஞ்சாங்க? கடமையை தான் செஞ்சாங்க. கடமையில அன்போடு அல்லது அதுக்கு வழிமுறை சொல்லி தருவார் சார், அல்லது இன்னார பாருன்னு சொல்லுவார் சார். நாம் பெருமை கூட்டுபவர்களாக நம்முடைய பணியை செய்ய வேண்டும் அப்படின்னு அந்த வாழ்த்துதல் இருக்கே, அதுக்கு ஈடு இணையா நீங்க எத்தனை வழிபாடு செஞ்சாலும் ஆயிரம் பால் குடம் தூக்குனாலும் ஏற்படாது. பிறருடைய வாழ்த்துக்கள், பிறருடைய கைமாறுகள், இவைதான் அறுபது என்ன, நூறு என்ன, நூற்றி இருபதிலும் கூட அன்பாக. பில்கேட்ஸ் மிக அழகாய் சொல்வார், நீ ஏழையாக பிறப்பது உன்னுடைய குற்றம் அல்ல, ஆனால் ஏழையாக பிறந்த நீ ஏழையாகவே வாழ்ந்து இறந்தேயானால் அது உன்னுடைய குற்றம். காரணம், நீ முயற்சி எடுக்கல. நீ அப்படியானால் நாம் நம்முடைய வாழ்க்கையை பிறர் உச்சரிக்கும்படியான வாழ்க்கை அல்லவா வாழ வேண்டும். வாய்ப்பு தேடி வருமேயானால் அது அதிர்ஷ்டம். வாழ்க்கையில் நாள்தோறும் படிக்கிற செய்திகள், நாள்தோறும் பார்க்கிற பல புதினங்கள், நாள்தோறும் பார்க்கிற பல தொடர்கள், வாழ்க்கையின் அவலங்களையும் அல்லாடல்களையும் உங்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டும் ஊடகங்கள் பார்த்திருப்பீர்கள். எனவே வஞ்சனை நிறைந்த இந்த உலகில் எப்படியாவது அடுத்தவனை கவிழ்த்து இந்த பருவம். எனவே இறக்கை இல்லாத பறவை கூட பறக்க முயன்றால் பறக்கலாம் என்று நம்முடைய வரலாறு சொல்லுகிறது. ஒரு நீரோடை, நீரோடையின் கரையிலே மட்டும் அப்படியே சுற்றி பார்த்து விட்டு மேலும் கீழும் பார்த்துக் கொண்டு மேலே போகாமல் கீழே நின்றது. தாய் தந்தை பறவை சொன்னன, கீழே உள்ள தங்கை பறவையை கூட்டி வா என்று.
நம்ம குடும்பத்தோட கூட இவ்வளவு நேரம் செலவு பண்றது, நமக்கு தெரிந்த பல விஷயங்கள் முக்கால்வாசி நமக்கு தெரியும். இருந்தாலும் அதை வந்து ஒரு நம்ம என்ன சொல்றது, ஒரு புத்துணர்ச்சியாகவும் ஒரு ரெஃப்ரெஷ்மெண்டாகவும் இருக்குது. I hope you you all might have enjoyed. We'll break for lunch. நன்றி.